Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அப்படி போனால் இப்போ வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு சவுண்டு கேட்டுட்டு தான் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா நைட்டில் தான் போட்டு அடிப்பாங்க. நைட் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஈர ஈர சாக்கை சுற்றி போட்டு அடிப்பாங்க, சவுண்டு வெளியே கேட்காது. இதுக்கு பல கொடூரங்கள் நடக்கும். ஆனால் சட்டப்படி இதை செய்ய முடியாது. பெண்கள்கிட்ட வந்து பெண் போலீஸ் தான் விசாரிக்கணும் அப்படின்னா அந்த கேங்ஸ்டரோட பொண்டாட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஐஜியை சமாளிக்க முடியாது. அவனை போய் பெண் போலீஸை வச்சு எப்படி நீங்கள் விசாரிப்பீங்க? அம்மா மேடம் சொல்லுங்கள் மேடம், எப்படியா விசாரிப்பீங்க? அதோட உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடும். இல்லை வேலைகளை செய்து தான் ஆகணும் அப்படின்ற வகையில் தான் இந்த என்கவுண்டர் நடக்கும். இந்த என்கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜியை தேடிட்டு தான் இருக்காங்க. அவங்க அம்மா பேர் இருக்குதுன்னா எல்லா தாய்க்குமே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா தாய்க்குமே அவங்க பிள்ளை குழந்தை தான். இப்போ நீங்கள் kaka thoppu balaji பத்து கொலை பண்ணியிருக்கான், இத்தனை கேஸ் இருக்குது, இத்தனை குண்டாஸில் போனாலும் அந்த அம்மா பேட்டியில் பார்த்தீங்கன்னா என் குழந்தை செத்துருச்சு குழந்தை. நான் கூட அவங்க வீட்டில் ஏதோ குழந்தை செத்து போச்சோ, அது ஐயோ பாவம் சின்ன குழந்தை எதுவும் பண்ணிட்டாங்களோன்னு பார்த்தா இந்த குழந்தை சர்வதேச தீவிரவாதி, சர்வதேச போதை கடத்தல் கும்பல் தலைவன் அப்படின்னா வெளிநாட்டில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது. இந்தோனேஷியாவில் ஒளிஞ்சிருக்காப்புலன்னு சம்போஸ் இந்தோனேஷியன் கவர்மெண்ட்டில் போய் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் செத்து போயிட்டான், கொலை பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கான்னா அசிங்கமாக இல்லை, நம்மளே கேட்க முடியாது, நம்ம கண்ட்ரிலே கேட்க முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
காக்கா தோப்பு பாலாஜியினுடைய என்கவுண்டர் என்ன நடந்துச்சு? யார் இந்த காக்கா தோப்பு பாலாஜி?
அதாவது காக்கா தோப்பு பாலாஜி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடி நெட்வொர்க்கில் வந்து பல நெட்வொர்க்குகள் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும், ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். அவங்களுக்கு எல்லா தொழிலையும் இருக்கிற மாதிரி தான் ஒரு லிங்க். இப்போ நீங்கள் நகை தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சொக்கன்னுவாங்க. அதை வந்து இங்கே வாங்குவான், திருநெல்வேலியில் கொண்டு போய் வாங்கிட்டு வருவான். இங்கே நகை செஞ்சு மிஷினில் கொடுத்து நகையாக செஞ்சு கொண்டு போய் கொடுப்பான். இவங்களுக்கு எல்லாம் பாம்பே வரைக்கும் லிங்க் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பாம்பேலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் லிங்க் இருக்கும். சரியா? அதே மாதிரி தான் ரவுடிசம்ன்றது அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். இதில் வந்து இப்போ பிஸ்னஸில் கொலை நடக்காது, இதில் கொலை நடக்கும். இதுதான் வந்து ரவுடிசத்துக்கும் பிஸ்னஸுக்கும். இந்த நெட்வொர்க்குன்றது எல்லாரோடையும் லிங்க்கில் இருப்பாங்க. இவனுக்கும் திருநெல்வேலிக்கு போயிருக்கவே மாட்டான், ஆனால் திருநெல்வேலிக்காரனோட லிங்க் இருக்கும், ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. விழுப்புரத்துக்காரனோட ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு லிங்க் நெட்வொர்க்கில். இப்போ இதில் என்னன்னா, இப்போ இந்த என்கவுண்டர் வந்து திடீர்னு எதிர்பாராத வகையில் நடந்திருக்கு. எதிர்பாராத வகையில் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே கமிஷனர் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டாங்க.
நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த உடனே, அதாவது இப்போ எப்படின்னா எதுக்காக அந்த முதல் நபரை என்கவுண்டர் பண் பண்ணாங்க அப்படின்றது வெளியிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது அவங்க போலீஸில் ஒரு கதை சொல்லுவாங்க.
Thirvengadam encounter.
Thirvengadam encounter பொறுத்தளவுக்கு போலீஸில் எப்போவுமே ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இது சட்ட ரீதியாக என்ன, இது வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது அதை வந்து நிரூபிச்சோ இல்லை அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாகணும். ஒருத்தர் செத்துட்டான் அப்படின்னா நாங்கள் என்கவுண்டர் பண்ணுறோம்னு சொல்லி போலீஸு கோர்ட்டில் போய் சொல்ல முடியாது. ஏன்னா மனித உரிமையாக விஷயம் வரும். ஏன்னா என்கவுண்டர்னு சொல்லவே முடியாது. என்கவுண்டரும் சட்டத்தில் இடமே கிடையாது. என்கவுண்டர் பண்ணுறதுக்கோ இல்லை யாரையும் சுட்டு கொல்றதுக்கோ யாரையும் கொலை செய்வதற்கோ யாரையும் அடிக்கிறதுக்கோ சட்டப்படி எந்தவித அனுமதி கிடையாது.
ம். அதுக்கு பதில் தற்காப்புன்ற வார்த்தையை பயன்படுத்திக்கிறாங்க.
அப்படி போனால் இப்போ வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு சவுண்டு கேட்டுட்டு தான் இருக்கும் உள்ளே போனீங்கன்னா.
ம்.
ஏன்னா அது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து சாதாரண பொதுமக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. தெரியாதுன்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் போட்டு அடிப்பாங்க. நைட் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஈர ஈர சாக்கை சுற்றி போட்டு அடிப்பாங்க, சவுண்டு வெளியே கேட்காது. இதுக்கு பல கொடூரங்கள் நடக்கும். ஆனால் சட்டப்படி இதை செய்ய முடியாது.
ம்.
சரி, அப்போ சட்டப்படி போனால் போலீஸ் நட வந்து ச சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து நல்லபடியாக நடத்திட முடியுமானா முடியாது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது. சட்டம் ஒழுங்கு இப்போ கல்கட்டா மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. சிஎம்ஏ வந்து ஆட்டி படைச்சிட்டாங்க, ஆட்சியை கவிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. சாதாரண ஒரு ரேப் அண்ட் மர்டர், சாதாரணம்னு நம்ம சொல்லணும்னு சொன்னோன்னா எல்லாம் கொந்தளிப்பாங்க. உண்மையிலே அது வந்து ஒரு ரேப் அண்ட் மர்டர், ஒரு கொடூரமான கொலை தான். இந்த மாதிரி சம்பவங்கள் நாடு முழுவதும் தினந்தோறும் நடந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ம்.
இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, இனியும் நடக்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு சம்பவம் வந்து பூதாகரமாக வெடித்து வெளியில் வருது. இப்போ அந்த மாதிரி சம்பவங்கள் சவுத்தில் நடக்கலை, குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கலை அப்படின்ற காரணம் காவல்துறை வந்து சட்டப்படி மட்டும் நடந்தால் புரியுதா உங்களுக்கு, அது நடக்காது.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் இப்போ அமெரிக்கா மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் அது இதில் பார்த்துருப்பீங்க, உடனே ஒருத்தர் காரில் ஓவர் ஸ்பீடாக போயிருப்பான், உடனே ஹெலிகாப்டர் வச்சுலாம் துரத்துவாங்க. நம்ம இதில் வந்து விஜய் படத்துக்கே ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணணுன்னா பெரிய பட்ஜெட் படமாக இருந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். அப்படி தான் அவங்க சாதாரணமாக ஒருத்தர் காரில் திருடனை விரட்டிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் வீடியோலாம் பார்த்துருவீங்க. அதே மாதிரி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் சில காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து வீட்டில் சண்டைன்னு சொல்லி அலறி அடித்து போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே அவங்கள ஆசுவாசப்படுத்தி அவங்களுக்கு பீஸா பர்கர்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அப்புறம் அதை பற்றி கேட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கடைசியில் பார்த்தா என் நாயை காணான்னு அந்த பொண்ணு வந்திருக்கும், அலறி அடித்து வந்து விழுந்து வந்திருக்கும். அப்புறம் அதையும் சமாதானப்படுத்தி அந்த நாயையும் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. அப்படின்னு அவங்க ஸ்டைல் வேறு, நம்ம ஸ்டைல் வேறு. நம்ம அந்த ஸ்டைலில் போயிட்டோம் அப்படின்னா வேறு மாதிரியா ஆயிரும்.
ம்.
அது வந்து நம்ம நாட்டில் நம்ம ஊர் நம்ம கலாச்சாரத்துக்கு வேறு மாதிரி. இவங்களை இப்படி டீல் பண்ணால் தான் பண்ண முடியுன்றது பண்ணால் தான் போலீஸ் நிற்க முடியும்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
சட்டப்படி இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படியே கரெக்டாக போய் ஆறு மணிக்கு முன்னாடி கைது பண்ணக்கூடாது, ஆறு மணிக்கு மேலே பெண்களை விசாரிக்கக்கூடாது, பெண்கள்கிட்ட வந்து பெண் போலீஸ் தான் விசாரிக்கணும் அப்படின்னா அந்த கேங்ஸ்டரோட பொண்டாட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஐஜியை சமாளிக்கக்கூடிய ஆள் இருப்பாங்க. அவனை போய் பெண் போலீஸை வச்சு எப்படி நீங்கள் விசாரிப்பீங்க? அம்மா மேடம் சொல்லுங்கள் மேடம், இப்படியா விசாரிப்பீங்க? அதோட உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடும். ஸோ அப்போ என்னென்னா சில வேலைகளை செய்து தான் ஆகணும் அப்படின்ற வகையில் தான் இந்த என்கவுண்டர் நடக்கும். இந்த என்கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜியை தேடிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துரு. அவங்க அம்மா பேட்டி கொடுத்துன்னா எல்லா தாய்க்குமே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா தாய்க்குமே அவங்க பிள்ளை குழந்தை தான். இப்போ நீங்கள் kaka thoppu balaji பத்து கொலை பண்ணியிருக்கான், இத்தனை கேஸ் இருக்குது, இத்தனை குண்டாசில் போனாலும் அந்த அம்மா பேட்டியில் பார்த்தீங்கன்னா என் குழந்தை செத்துருச்சு, குழந்தை நான் கூட அவங்க வீட்டில் ஏதோ குழந்தை செத்து போச்சோ, அது ஐயோ பாவம் சின்ன குழந்தை இது பண்ணிட்டாங்களோன்னு பார்த்தா இந்த குழந்தை இது ஏற்கனவே பத்து கொலை பண்ணியிருக்கு, இது பண்ணியிருக்கு, குண்டாசில் இருந்திருக்கு, ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கு, அந்த குழந்தையை தான் கொண்டாங்கன்றது அப்புறம் தான் நமக்கே தெரியுது. ஸோ இப்படி வந்து என்னன்னா நீங்கள் அதுதான் நம்ம இந்த இதில் சொல்லிங்கன்னா கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய்ன்ற மாதிரி போலீஸ் தீர விசாரிச்சு தான் அந்த வேலையை செய்யும்.
ம்.
கண்ணில் பார்த்தோன்னே சுட்டு கொண்டுறாது, கண்ணில் பார்த்தோன்னே அக்யூஸ்ட் ஆகிறாது.
ஏன்னா அவங்க அம்மா பேசும்போது சம்போ செந்தில் வீட்டுக்கு போனாங்களே, அவங்க ஒய்ஃபை ஏன் அரெஸ்ட் பண்ணல, இப்போ இதெல்லாமே லிங்க்டா, ஏன் என் பிள்ளைய மட்டும் கொன்னுட்டாங்க, திருந்தி தானே வாழ்ந்திருந்தாரு அப்படின்னு கேட்குறாங்களே.
இந்த அம்மாவை பொறுத்தளவுக்கு திருந்தி வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லுது. அது அதான் நான் சொன்னேன்ல, கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் மாதிரி விசா போலீஸ் விசாரித்து என்ன சூழ்நிலையில் இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருப்பாங்க பாலாஜியை பற்றி.
ம்.
விசாரித்து அதில் லிங்கெல்லாம் பானு ஒருத்தர் என்கவுண்டர் அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா இதற்கு மேலே திருப்பியும் திருப்பியும் கேஸை போட்டு சட்டப்படி போனால் இது வந்து வேலைக்கு ஆகாது. இனி தொடர்ந்து நம்மளுக்கு தான் தலைவலி, சமூகத்துக்கு தலைவலி, காவல்துறைக்கு தலைவலின்றதுனால அவங்க சில முடிவு எடுப்பாங்க. இந்த அம்மா சொல்லுதுன்னா அது படிப்பறிவு இல்லாத அம்மா தான் பையனை கொன்னுட்டாங்கன்றதுல எல்லா தாயும் தந்தையும் எல்லா அவங்களும் பேசுகிறது தான்.
ம்.
ஆக இதை உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது, இதை வந்து ஷார்ப்பாக நம்ம பார்க்கவும் முடியாது.
புரியுது.
அதனால் அந்த அம்மா தன்னுடைய பையன் செத்து போயிட்டான்னா அந்த அம்மா குடும்பம், ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குது ஒரு தெருவில் அப்படின்னா அந்த வீடு குஜாலையாக இருக்கும், கூட்டம் வரும் போகும், பரபர. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அதை பற்றி என்ன கவலை இருக்குது? ஸோ அந்த மாதிரி தான் இது.
அருண் ஐபிஎஸ் கமிஷனராக பொறுப்பேற்று நடக்கக்கூடிய ரெண்டாவது என்கவுண்டர் இது சென்னையில். அது முதல்ல வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமா முதல் என்கவுண்டர் நடந்துச்சு திருவேங்கடம். இது ரெண்டாவது என்கவுண்டர். அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் இந்த என்கவுண்டருக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி வருது.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அதாவது காவல்துறையை பொறுத்தளவுக்கு எப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி காவல்துறை நடக்காது. அவங்க இப்படி செஞ்சுருக்காங்க இதுதான் காரணமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த இதுக்காக தான் இவர் காவல்துறையில் இப்படி என்கவுண்டர் போ பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், பல உள்குத்துகள் இருக்கும், அது வெளியில் தெரியாது, சட்டப்படியும் தெரியாது.
ம்.
இப்போ நீங்கள் வீரப்பன் வந்து இந்த உலகத்தில் வந்து வரலாறே வந்து பல வரலாறுகள் திரிக்கப்பட்ட வரலாறு தான். அவன் அவன் இஷ்டத்துக்கு தான் எழுதுவான், எழுதி அவனுக்கு பிடிச்ச நாலு விஷயத்தை சேர்த்து விட்ருவான் ஊடால இவன் பார்த்த மாதிரி.
ம்.
ஸோ இதுதான் வரலாறுகள் பூராமே பல வரலாறுகள் திரிக்கப்பட்டது தான். அவன் ஒரு கதையை சொல்லிடுவான். இதுக்காக தான் நீங்கள் மதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு கூடாதுன்னு சில மதங்களில் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அது காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ இயேசுநாதர் எப்படி இருப்பாருன்னு இன்றைக்கி வரைக்கும் பலரும் நம்புகிறாங்க அப்படின்னா, ஒரு படம் ஒன்று ஹாலிவுட் படம் வந்துச்சு, அந்த ஃபோட்டோவை பேஸ் பண்ணி தான் இப்படி தான் இருப்பார், சிகப்பாக ஆளாக ஒரு ஆறு அடி ஏழு அடியில் ஒரு தாடிலாம் வச்சுட்டு ஸ்டைலிஷாக இருப்பாருன்ற மாதிரி ஒரு டிசைன் ரெடி பண்ணிப்பாங்க. அதை இயேசுநாதராக நினைத்து வழிபடுறவங்கள அவர் எப்படி இருந்தான்னு யாருக்குமே தெரியாது. இயேசுநாதர் ஆறரை அடி இருந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஞானி, புரியுதா? ஒரு சித்தர் அப்படின்ற கணக்கு. அப்படி இருக்கிற அவர் க ஒரு மாதிரி கருப்பாக இருந்திருக்கலாம், குட்டையாக இருந்திருக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க வந்து இவனுக்கு பிடிச்ச ஒரு உருவத்தை ரெடி பண்ணி இவர் தான் அப்படின்றவாங்க. அதனால தான் பல சில மதங்களில் வந்து நீ வந்து என்னை வரைய வேணாம், ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சில மதத்துலலாம் இருக்கும். அது காரணம் இதுதான். இவங்களா திருச்சி பில்டப் கொடுத்து மேக்கப் போட்டு இப்போ இன்னைக்கு இது வந்துருச்சு, இது ஏஐ ஏஐ வரைக்கும் வந்துருச்சு, ஃபோட்டோஷாப் தாண்டி ஏஐ வந்துருச்சு. அந்த மாதிரி திருச்சி இவர் தான் இவர் இவர் தான் இவர் இவர் தான் இவருன்னு சொல்லி பில்டப் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி தான் பில்டப்புன்றது தான் எல்லாமே இருக்குது. வரலாறு திரிக்கப்படுது திரிக்கப்படும். ஆனால் சட்டம்ன்றது வேறு. இப்போ வீரப்பனை கொன்னாங்கல்ல, வீரப்பனை கொன்னாங்கன்னா வீரப்பனை வந்து துப்பாக்கியில் சுட்டு தான் கொன்னாங்கன்னு சொல்லி தலைமை பொறுப்பில் டிஜிபியாக இருந்தவர் புஸ்தகமே எழுதியிருக்காரு. ஆனால் அந்த முழுக்க முழுக்க பொய், புரியுதா? கிளைமேக்ஸ் வரைக்கும் உண்மை. ஆனால் எப்படி செத்தார் எப்படி கொன்னாங்கன்றது முழுக்க முழுக்க பொய் விஜயகுமார் சார் சொன்னது. ஏன்னா அது அவரோட ஆங்கிள்னு சொல்லியிருப்பார். அவர் வந்து ஓப்பனாக சில விஷயத்த சொல்ல முடியும். இப்படி தாண்டா பிடிச்சோம், இங்கே அடைச்சி வச்சு விசாரணை பண்ணோம், மீசையை பிச்சு எடுத்தோம், ரெண்டு நாள் டார்ச்சர் பண்ணி கொன்று அதுக்கப்புறம் தான் சுட்டோன்னு அவர் சொல்ல முடியுமா? அது சமூகம் ஏற்றுக்காது, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிரும். ஸோ அதனால் அவர் அப்படியே பாலிஷ்டாக போயிட்டு கிளைமேக்ஸில் இது பண்ணிடுவார். புரியுதாங்க?
புரியுது. அப்ப அந்த மாதிரி இந்த விஷயத்துலயும் ம்.
நீங்கள் பாக்யராஜ் சார் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர தீவிர லவ் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், பயங்கர ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் இருக்கும். கடைசியில் சாக போகிறேன்னு மலை மேலே போவார், பார்த்தா அது ஒரு ரோடாக இருக்கும், அப்படி காமெடியாக முடிப்பார். அந்த மாதிரி தான் விஜயகுமார் முடிச்சிருப்பார் வீரப்பன் மேட்டர். அந்த மாதிரி தான் போலீஸ் முடியும். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி முடிவு இருக்காது, ஆனால் முடிவு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது.
ம், புரியுது புரியுது.
இதுதான் காவல்துறையோட.
ஆனா சிட்டிக்குள்ள இப்படி ஒரு என்கவுண்டர் இந்த நேரத்துல திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழல்ல தேவையா அப்படின்ற கேள்வி.
யாரும் ஏன் எதிர்பார்க்குறீங்க என்கவுண்டர் எதிர்பார்த்தவங்க? யாரும் எதிர்பார்க்காத வகையில் என்கவுண்டர்னா நீங்கள் ஏன் என்கவுண்டர் எதிர்பார்த்து உட்காந்துருக்கீங்களா? போலீஸ் தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ரவுடி அவன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவங்கவுங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் ஒருத்தர் ஒரே ஒரு விஷயந்தாம்மா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆங்கராக இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து உட்காருங்க, உங்கள் ப்ரொடியூசர் உங்கள் வேலையை பார்க்குறாரு, கேமராமேன் உங்கள் வேலையை பார்க்குறாரு, கெஸ்ட்டு வர்றாருன்னா அவர் ஒரு வேலையை பார்க்குறாரு. இப்படி போயிட்டு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தர் வேலையில் இன்னொருத்தர் நுழையும் போது தான் இதில் பிரச்சனை வரும். புரியுதா உங்களுக்கு? திடீர்னு கேமராமேனை எடுத்துகிட்டே இருக்கும்போது நகர்த்தி வைக்கணும்னு உங்கள் தலையில் இடிச்சிட்டாருன்னா உங்களுக்கு அவருக்கு பிரச்சனை வந்துடும், ரைட்டா? ஸோ இதுதான் வந்து காவல்துறையில் வருது. நீங்கள் வந்து ரவுடி அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செஞ்சுட்டு அவன் இப்போ பண்ணுற வேலையை சிலது ஒரு லிமிட்டடாக பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தான்னா பிரச்சனை இல்லை. அவன் என்னைக்கு இன்னொருத்தனை கொல்றானோ அப்போ இன்னொருத்தன் லிங்க் ஆகும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறிடும்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ உடனே போலீஸ் வந்து நுழைஞ்சு இவனை போட்டு தள்ளும். அவங்க அம்மா வந்து இவனை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் ரெடி பண்ணாங்க. இப்படி இது வந்து சர்க்கிளாக இந்த செயின் லிங்கை ஸ்டாப் பண்ணணும். போலீஸ்க்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒன்று வந்து இன்னொருத்தன் விஷயத்தில் ஒருத்தன் தலையிட்டுறக்கூடாது. தலையிட்டு அந்த செயின் ரியாக்ஷனாக போய் கண்டினியூவாக போகாமல் அந்த செயினை பிரேக் பண்ணணும். இந்த ரெண்டு தான் போலீஸ் எப்பயுமே பண்ணணும்.
ஆனா ஆம்ஸ்ட்ராங் கொலையில ஏன் இன்னும் சம்போ செந்தில பிடிக்க முடியல?
அதுதான் அந்த செயின் என்ன உடைக்கல போலீஸ். புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா அதனால தான் இது எல்லாமே கனெக்டடா வருது. இன்னைக்கு அவங்க காக்காதோப்பு பாலாஜியோட அம்மாவும் சம்போ செந்தில் பேர் தான் சொல்றாங்க.
சொல்கிறாங்க. அதான் சம்பவ செந்தில், அதுதான் பிரைம் அக்யூஸ்ட்டை பிடிக்கிற வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த செயினை உடைச்சாதான் அது பிரேக் ஆகும். அந்த செயினை உடைக்கிறதுக்கு தான் போலீஸ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ இந்த செயினை உடைக்கணும்னா சம்போ செந்தில பிடிக்கணும். சம்போ செந்தில பிடிக்கணும்னா அது எந்த வகையில் பிடிக்கணும்? இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் இப்போ சர்வதேச தீவிரவாதி, சர்வதேச போதை கடத்தல் கும்பல் தலைவன் அப்படின்னா வெளிநாட்டில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி இல்லை சில நாடோட நம்ம அக்ரிமெண்ட் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது. இப்போ இந்தோனேஷியாவில் ஒளிஞ்சிருக்காப்புலன்னு வைங்க சம்போ செந்தில். இந்தோனேஷியன் கவர்மெண்ட்டில் போய் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் செத்து போயிட்டான், கொலை பண்ணிவிட்டு ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான்னா அசிங்கமாக இல்லை? நம்மளே கேட்க முடியாது, நம்ம கண்ட்ரிலே கேட்க மாட்டாங்க. நமக்கு வந்து இங்கே செத்தாலே இப்போ இந்த பாலாஜி வந்து ஒரு பெரிய கொலகாரன், நார்த் மெட்ராஸில் பயங்கரமான ஆள் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அவங்க ஊரில் அவனுக்கு என்ன இருக்குது? இந்தோனேஷியன் கவர்மெண்ட்டோ இல்லை தாய்லாந்து கவர்மெண்ட்டோ அப்படியே அவ்வளோ பெரிய கொலகாரனானா பார்த்துட்டு அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்குது, இன்டர்நேஷ்னல் விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. இதில் போய் இவங்க கேட்கவும் மாட்டாங்க, அவன் பிடிச்சும் தர மாட்டான்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் இந்தியன் சிட்டிசன், அவ்வளவுதான்.
சாதாரண ஒரு கொசு செத்து போச்சுன்ற மாதிரி தான் அவன் பார்ப்பான் பாலாஜியை. அதுக்காக நான் ஒரு ஆள் ஒளிஞ்சிருக்கேன் பிடிச்சி தரேன்னு நான் சொல்லுவேன். அது ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது. இது சீரியஸ் விஷ இஷ்யூஸ் போச்சுன்னா மட்டும்தான் இந்த நாட்டையே பாத பாதிக்கிற மாதிரி, இந்த மாநிலத்தையே பாதிக்கிற மாதிரி பெரிய பிரச்சனை இஷ்யூவாக இருந்தால் மட்டும்தான் அது பிரச்சனை. இப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் வந்து ஒரு சாதாரண ஒரு கட்சியோட சாதாரண ஒரு தலைவராக தான் பார்ப்பாங்க. அகில இந்திய அரசியலாக தமிழ்நாட்டு அரசியல்லேயே அவர் பெரிய ஆள் கிடையாது. ஒரு பகுதியில் செல்வாக்கு படைத்தவராக இருக்கார், நல்ல மனுஷன். நம்ம ஏரியாவில் நமக்கு தெரியும் அவரை, சென்னையில் இப்படி தான் போகுமே தவிர இது அவர் வந்து ஒரு நேஷ்னல் லீடராகவோ இல்லை நேஷ்னல் லெவல்லையோ இன்டர்நேஷ்னல் லெவலில் அடுத்த நாட்டுக்கு வந்து இந்த கார்னர் நோட்டீஸ் கொடுத்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து ஒருத்தனை பிடிக்கிற அளவுக்கோ வந்து பெரிய இஷ்யூ கிடையாது. தமிழ்நாடு போலீஸு, அது சென்னை கமிஷனர், சென்னையில் உள்ள போலீஸே அதை டீல் பண்ணுவாங்க. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அங்கே இருக்கார் சம்போ செந்தில், அமெரிக்காவில் இருக்கார், எங்கேயுமே போக முடியாது.
அப்படிதான் ஆரம்பத்துல இருந்தே சம்போ செந்திலுக்கு இப்படிதான் ஒரு விஷயம் ஹைப் ஏத்திட்டே இருக்காங்க.
இல்லை அது வந்து என்ன அப்படின்னா சவுத் ஏஷியாவில் எந்த கண்ட்ரியில் இப்போ நீங்கள் கூட விசா எடுத்து எங்கே வேணாலும் போயிருக்கலாம். யாருமே ஒன்றும் தேட மாட்டாங்க. நீங்களும் இருக்கலாம், நானும் போகலாம். காசு இருந்தால் போதும். ஒரு கோடி ரூபா இருந்தால் மலேசியாவில் இப்போ குடியேறிடலாம். தாய்லாந்துலேருந்து ஒரு கோடி பத்து லட்சம் டெபாசிட் பண்ணணும் பேங்க்கில். டெபாசிட்டோட ஸ்லிப்பை மட்டும் காமிச்சிங்கனாலே விசா கொடுத்துருவான். பத்து வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினிவல். அவனுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை. அவன் சட்டப்படி, அவன் நாட்டு சட்டப்படி ஒரு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா டெபாசிட் காட்டணும்.
புரியுது.
தாய்லாந்து பேங்க்கில் காட்டணும். அந்த ரிசிப்டை காமிச்சிங்கனாலே போதும்.
ஸோ ரொம்ப சிம்பிள் தான். அப்போ ரவுடிகள் தப்பிச்சு போகிறது அப்படிங்கிறது பணம் இருந்தாலே போதும்.
தப்பிச்சு போகிறது கஷ்டம், இந்தியாவிலேருந்து தப்பிச்சு போகிறது கஷ்டம்.
ஆ ம்
எமிக்ரேஷனில் வெளியே வெளியே போயிட்டீங்க அப்படின்னா அவங்கள பிடிக்கிறது கஷ்டம்.
ஓகே.
அந்த மாதிரி தான் சில நாடுகள் இருக்குது. முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இது இருக்குது, நேபாள் இருக்குது. நேபாளுக்கெலாம் நீங்கள் பஸ்ஸுலேயே போயிடலாம், பாஸ்போர்ட்டே கேட்க மாட்டான். நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா அங்கே பாட்டு நீங்கள் பாட்டு இருக்கலாம், உங்களை எந்த போலீஸும் ஒன்றும் பிடிக்க மாட்டாங்க.
புரியுது.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.